இடமாற்றம். இடமாற்றம் யாருக்கு வரும்? பொதுவா நகர்ந்து போறது அப்படிங்கிறது 3ஆம் இடம் சிறு தூர பயணம், 9ஆம் இடம் நெடுதூர பயணம், மேல்நாட்டு பயணம், 12 வெளிநாட்டுல செட்டில் ஆகிறது, 8 வெளி மாநிலம் வெளியூர். சரிங்களா? இருந்த இடத்தை விட்டு மறைஞ்சு போற இடங்கள் தான் இந்த 8 12. இப்போ 3 9 சிறுதூர பயணம் நெடுதூர பயணம்ங்கிற மாதிரி குறிக்கும். இந்த அதிபதிகளோட தசாபுத்தி காலங்கள் வரும்போது ஒருத்தருக்கு இடமாற்றம் நிகழும். சரிங்களா? இதுல இன்னும் சுபத்துவமா இருக்கிறாங்க, நல்ல குரு சுக்கிர தொடர்போட அந்த அந்த பாவகம் இருக்கு, அந்த வீட்டு அதிபதிகள் கெடாம இருக்காங்க அப்படின்னா வெளியூர்ல போய் நல்லா சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டிலே செட்டில் ஆகிறது, அங்கேயே பெர்மனண்டா செட்டில்மெண்ட் ஆகி அங்கேயே ஃபேமிலியோட குடியேறது, இதெல்லாம் நடக்கும். இந்த இடங்கள் நல்லா இருக்கணும், அந்த வீட்டு அதிபதிகள் கெடாம இருக்கும். பாவத்துவமா ஆகும்போது செவ்வாயோ சனியோ தொடர்பு கொண்டாங்கன்னா சில பங்கங்கள் ஏற்பட்டு வெளியூர்ல போய் சிரமப்படக்கூடிய விதியும் கொடுத்து விடும். சரிங்களா? ஸோ யார் யாருக்கு வெளிநாடு வெளி மாநிலம் போகக்கூடிய அமைப்பு இருக்கோ அவங்களுக்கு இது நடக்கும். பொதுவா 3 9 12 இந்த ட்ரையாங்கிள் கனெக்ட் ஆகும்போது ஒருத்தர் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி 8ஆம் இடம் 12ஆம் இடத்து அதிபதிகளோட தசாபுத்திகள் வரும்பொழுதும் சர ராசியிலிருந்து தசாபுத்திகள் நடக்கும் போதும் வெளிநாட்டு வாழ்க்கையில போய் செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கவே செய்யும். சரிங்களா? சர ராசியிலிருந்து தசை நடத்தணும். ராகு அது மாதிரி 12ஆம் இடத்துல இருந்தாலும் உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடிய அமைப்பு இருக்கவே செய்யும். சரிங்களா?